வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டியில் மக்களின் காணிகளை அபகரித்து சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரி தற்போது போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இலங்கையில் கடந்த பத்து ஆண்டுகளில் கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் சிறு குழந்தைகளிடையே நீரிழிவு நோய் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் கடலில் பயணித்த நிலையில் குழந்தை பிரசவித்துள்ளார். முல்லைத்தீவு அளம்பிலில் இருந்து குமுளமுனை செல்லும் பிரதான வீதியில் பாரிய மரமொன்று சரிந்து வீழ்ந்துள்ளது. இலங்கையில் எதிர்காலத்தில் தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலை அறிவிப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் வழங்கப்பட்ட நாளிலிருந்து சுமார் ஒரு மாத கால அவகாசம் எடுத்துக்கொள்வதில் சிக்கலில்லை என்று மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோனின் நியமனத்துக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் தொடர்பான வழக்கு எதிர்வரும் இருபத்தி நான்காம் நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தென்னிலங்கையில் நடந்த இருவேறு விபத்துக்களில் இருவர் உயிரிழந்துள்ளனர். பங்களாதேஷில் அரச வேலைவாய்ப்புக்கான ஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர்கள் நடத்திய போராட்டம் வன்முறையாக மாறியதில் பதினேழு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் தொடருந்து தடம் புரண்டதில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். தையிட்டியில் மக்களின் காணிகளை அபகரித்து சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத திஸ்ஸவிகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரி தற்போது போராட்டம் நடைபெற்று வருகின்றது.
தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரை கட்டுமானத்திற்கு எதிராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் முன்னெடுக்கப்பட்டு வரும் கண்டன போராட்டம் இன்று பிற்பகல் நான்கு முப்பது மணிக்கு ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு நாளை பிற்பகல் வரை நடைபெறவுள்ளது. தையிட்டியில் தமிழ் மக்களின் பூர்வீக காணிகளை அத்துமீறி ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரியும் விகாரை காணி உட்பட அதனோடு இணைந்து ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள பல பரப்புகளை உடைய மக்களின் காணிகளை மக்களிடம் ஒப்படைக்குமாறு வலியுறுத்தியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் காணிகளின் உரிமையாளர்களுடன் இணைந்து முன்னெடுக்கப்பட்டு வரும் எதிர்ப்பு போராட்டம் ஒரு ஆண்டுகள் கடந்த நிலையிலும் ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இப்போராட்டம் தற்போது அங்கு நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான மக்களினுடைய போராட்டம் மீண்டும் இன்றைய தினம் ஆரம்பமாகி இருக்கிறது. நாளைய போயா தினத்தை முன்னிட்டு தொடர் போராட்டம் இன்று ஆரம்பமாகின்றது. ஒரு வருடத்தை கடந்து இரண்டாவது ஆண்டிலே இந்த போராட்டம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் சர்வதேசத்திற்கும் இனப்படுகொலை இலங்கை அரசிற்கும் சொல்லி நிற்கின்ற செய்தி என்னவென்றால், தையிட்டியிலே சட்டவிரோத விகாரை அகற்றப்பட்டு தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணி அவர்களிடம் வழங்கப்படுகின்ற வரை இந்த போராட்டம் ஓயப்போவது கிடையாது.
பலஸ்தீனத்திலே அந்த மக்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அந்த நாடு தனிநாடு என்கின்ற அந்தஸ்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த போராட்டத்திற்கு சற்றும் குறைவில்லாதது தமிழ் மக்களினுடைய போராட்டம். ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி எழுநூறு உயிர்களை ஆகுதியாக்கி ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான எங்களுடைய அண்ணாமாரையும் அக்காமாரையும் இந்த மண்ணுக்காக விதைத்து நடைபெறுகின்ற ஒரு புனிதமான விடுதலை போராட்டம் எங்களுடைய போராட்டம். எங்களுடைய போராட்டத்தினுடைய குரல்களை சர்வதேசம் மதித்து காலதாமதமின்றி இலங்கையிலே நடந்த நடந்து கொண்டிருக்கின்ற இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச விசாரணையை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே மீண்டும் ஒரு முறை உரிமை குரல் எழுப்பி நிற்கின்றோம்.
இலங்கையில் கடந்த பத்து ஆண்டுகளில் கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் சிறு குழந்தைகளிடையே நீரிழிவு நோய் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் கடந்த பத்து ஆண்டுகளில் கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் சிறு குழந்தைகள் இடையே நீரிழிவு நோய் பாதிப்பு அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்துடன் தற்போது நகர் பகுதியில் வசிக்கும் சுமார் இருபது வீதமானவர்கள் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலை கொழும்பு தேசிய மருத்துவமனையின் நீரிழிவு மற்றும் ஹார்மோன்கள் தொடர்பான விசேட மருத்துவ நிபுணர் உதித புலுக ஹப்பிட்டியே தெரிவித்துள்ளார். நாம் அனைவரும் சர்க்கரை நோயின்றி வாழ முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்வது அவசியம். அதிக சர்க்கரை உணவுகளை குறைத்து அதிக காய்கறிகள், இறைச்சி, மீன் போன்ற உணவில் கவனம் செலுத்தி ஒருவருக்கு ஏற்ற எடையை பராமரிக்க வேண்டும். குடும்பத்தில் ஒருவருக்கு நீரிழிவு நோய் இருந்தால், உயர் இரத்த அழுத்தம் இருந்தால், கொலஸ்ட்ரால் பாதிப்பு இருந்தால், கழுத்து பகுதியில் கருப்பு நிறம் தென்பட்டால், முகப்பகுதியில் முடி வளர்வது போன்ற நிலைகள் இருந்தால், இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் நீரிழிவு நோயை பரிசோதிப்பது முக்கியம் என குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் கடலில் பயணித்த நிலையில் குழந்தை பிரசவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் கடலில் பயணித்த நிலையில் குழந்தையை பிரசவித்துள்ளார். பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்பட்டதை அடுத்து நெடுந்தீவு பிரதேச மருத்துவமனையில் இருந்து ஆம்புலன்ஸ் படகு மூலம் யாழ்ப்பாணம் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. படகில் மருத்துவ அதிகாரி, மருத்துவ மாது உள்ளிட்டவர்களின் உதவியுடன் அப்பெண்ணை குறிகாட்டுவான் இறங்குதுறை நோக்கி அழைத்து வந்துள்ளனர். இதன்போது அப்பெண் படகினுள் குழந்தையை பிரசவித்துள்ளார். தொடர்ந்து தாயையும் சிசுவையும் குறிகாட்டுவான் அழைத்து வந்து அங்கு தயார் நிலையில் இருந்த நோயாளர் காவு வண்டியில் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று அனுமதித்துள்ளனர். தற்போது தாயும் சேயும் நலமுடன் இருப்பதாக மருத்துவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
முல்லைத்தீவு அளம்பிலில் இருந்து குமுளமுனை செல்லும் பிரதான வீதியில் பாரிய மரம் ஒன்று சரிந்து விழுந்துள்ளது.
முல்லைத்தீவு அளம்பிலிருந்து குமுளமுனை செல்லும் பிரதான வீதியினருகே இருந்த பாரிய மரமொன்று வீதிக்கு குறுக்கே பாறை வீழ்ந்ததால் அவ்வீதியினூடான போக்குவரத்து பல மணி நேரம் தடைப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. தற்போது காற்றுடன் கூடிய காலநிலை நிலவி வருவதால் இவ்வீதி பகுதியில் காணப்படும் ஏனைய பாரிய மரங்கள் முறிந்தும் பாறையும் விழும் நிலை காணப்படுவதால் இது தொடர்பில் உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து இவ்வீதியினூடாக பயணம் செய்யும் மக்களின் பாதுகாப்பில் கவனம் செலுத்துமாறு அவ்வீதியூடாக நாளும் சென்று வரும் மக்களால் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் எதிர்காலத்தில் தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் எதிர்காலத்தில் தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்படலாம் என தெங்கு செய்கையாளர்கள் எச்சரித்துள்ளனர். வெள்ளை ஈ தாக்கம் காரணமாக புத்தளத்தில் சுமார் ஐயாயிரம் ஏக்கர் தெங்கு செய்கை முற்றாக அழிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள அப்பகுதி தெங்கு பயிர்ச்செய்கையாளர்கள் தென்னை மரங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ளை ஈ நோய் தாக்கத்தால் தாம் பாரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாக கவலை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் உரிய அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் இந்த நிலைமை தொடர்ந்து நோய் கட்டுப்படுத்தப்படாது விட்டால் தென்னை பயிர் அழிவடைவதோடு தேங்காய்களுக்கும் எதிர்காலத்தில் தட்டுப்பாடு ஏற்படலாம் என தெரிவித்துள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தலை அறிவிப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் வழங்கப்பட்ட நாளிலிருந்து சுமார் ஒரு மாத கால அவகாசம் எடுத்துக் கொள்வதில் சிக்கலில்லை என்று மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலை அறிவிப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அதிகாரம் வழங்கப்பட்ட நாளிலிருந்து அந்த அறிவிப்பை வெளியிடுவதற்கு சுமார் ஒரு மாத கால அவகாசம் எடுத்துக்கொள்வதில் சிக்கல்கள் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிற்கு தெரிவித்துள்ளார். அதேவேளை ஜனாதிபதி தேர்தல் ஜூலை மாதம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்தாம் நாட்களில் அல்லது அதனை அண்மித்த நாட்களில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்ப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கு எளிதான நாள் எது என்பது தொடர்பிலும் அவர் கருத்து வெளியிட்டிருந்தார். ஜூலை மாதம் பதினேழாம் நாள் தொடக்கம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கிடைத்துள்ளது. செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் நாள் தேர்தலை நடாத்த முடியாது. காரணம், செப்டம்பர் மாதம் பதினேழாம் நாள் போயா நாள் ஆகும். அதன் அடிப்படையில் செப்டம்பர் மாதம் இருபதாம் நாளில் தேர்தலை நடாத்த முடியும். எனினும் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் நாள் தொடக்கம் முப்பத்தோராம் நாள் வரையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அவகாசம் உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அறிவிப்பு நாள் இம்மாத இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசபந்து தென்னகோனின் நியமனத்துக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் தொடர்பான வழக்கு எதிர்வரும் இருபத்தி நான்காம் நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் நியமனத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட ஒன்பது அடிப்படை உரிமை மனுக்கள் தொடர்பிலான வழக்கு எதிர்வரும் இருபத்தி நான்காம் நாளுக்கு உயர் நீதிமன்றத்தால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் காவல்துறை மா அதிபர் அலுவலகத்தில் கடமையாற்றுவதற்கும் செயற்படுவதற்கும் இடைக்கால தடை விதிக்குமாறு கோரி இந்த ஒன்பது மனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. எனவே குறித்த மனுக்களை தேசபந்து தென்னக்கோன் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் சவாலுக்குட்படுத்தி ஆட்சேபனைகளை எழுப்பியதுடன் இந்த மனுக்களை தள்ளுபடி செய்யுமாறு உயர் நீதிமன்றத்தை நாடியுள்ளனர். இதற்கமைய மனுக்கள் மீதான விசாரணைகள் பல நாட்கள் தொடர்ந்த நிலையில் அனைத்து தரப்பினரின் ஒப்புதலுடன் உயர்நீதிமன்றம் மனுக்களை நேற்றிரவு எட்டு ஐம்பது மணி வரை விசாரணை செய்தது. இந்நிலையிலேயே குறித்த விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நீதியரசர் யசந்த கோதாகொட, நீதியரசர் அச்சல வெங்கப்புலி மற்றும் நீதியரசர் மஹிந்த சமயவர்தன ஆகிய மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த விசாரணை இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
தென்னிலங்கையில் நடந்த இருவேறு விபத்துகளில் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
தென்னிலங்கையில் நோயாளர் காவு வண்டியும் உந்துருளியும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் உந்துருளியில் பயணித்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து இன்று காலை காலி கொழும்பு வீதியிலுள்ள தருணசேவா மாவத்தை அருகில் இடம்பெற்றுள்ளது. காலியில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பலப்பிட்டிய மருத்துவமனைக்கு சொந்தமான நோயாளர் காவு வண்டியும் எதிர் திசையில் பயணித்த உந்துருளியும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த பாணந்துறையைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு அகவையுடைய இளைஞர் கராப்பிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காலியிலிருந்து மாத்தறை நோக்கி பயணித்த தொடரூந்து மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் இருபத்தெட்டு அகவையுடைய இகலிமுல்ல வத்தை பகுதியைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொட்டுகொட தொடரூந்து வீதியின் நெடுஞ்சாலை நுழைவாயிலுக்கு அருகில் நேற்று மாலை இந்த விபத்து இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். பங்களாதேஷில் அரசு வேலைவாய்ப்புக்கான ஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர்கள் நடத்திய போராட்டம் வன்முறையாக மாறியதில் பதினேழு பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
பங்களாதேஷில் அரச வேலைவாய்ப்புக்கான ஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர்கள் நடாத்திய போராட்டம் வன்முறையாக மாறியதன் விளைவாக பதினேழு பேர் கொல்லப்பட்டுள்ளதோடு நூறிற்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். பங்களாதேஷில் சுதந்திர போராட்ட வீரர்களின் குடும்பத்தவர்களுக்கு அரசாங்க வேலைவாய்ப்பில் ஒதுக்கீடு வழங்கும் நடைமுறை இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்த முறையின் கீழ் பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், சிறுபான்மை இனக்குழுக்களை சேர்ந்தவர்களுக்கு அரச வேலைகளில் ஒதுக்கீடு வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த நடைமுறையை மீண்டும் தொடங்குவதற்கு அந்நாட்டு உயர்நீதிமன்றம் கடந்த மாதம் உத்தரவிட்டது. மாற்றுத்திறனாளிகள், சிறுபான்மை இனங்களை சேர்ந்தவர்களுக்கு ஆறு வீத ஒதுக்கீட்டை ஏற்றுக்கொண்டுள்ள ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர்களின் வம்சாவளியினருக்கு ஒதுக்கீடு வழங்குவதை எதிர்க்கின்றனர். இந்த நடைமுறையை எதிர்த்து மாணவர்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் போராட்டக்காரர்களுக்கும் ஆளும் கட்சி ஆதரவாளர்களுக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தலைநகர் டாக்காவில் அரசு தொலைக்காட்சி தலைமை அலுவலகத்திற்கு தீ வைத்ததை அடுத்து அங்கு பலர் சிக்குண்டனர். அதேவேளை நான்கு வாரங்களில் இது குறித்த தீர்ப்பை வழங்குவதாக தெரிவித்துள்ள உயர்நீதிமன்றம் மாணவர்களை கல்வி நடவடிக்கைகளை தொடருமாறு கேட்டுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் தொடர்ந்து தடம் புரண்டதில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர்.
இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பயணிகள் தொடருந்து தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் சிக்கி நான்கு பயணிகள் உயிரிழந்துள்ளதுடன் அறுபது பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சண்டிகரில் இருந்து அசாமின் திப்ருகர் செல்லும் சண்டிகர் திப்ருகர் அதிவேக தொடருந்தே மோதி கஞ்ச் ஜலாகி என்ற இடத்தில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தினால் பத்து முதல் பன்னிரண்டு தொடருந்து பெட்டிகள் தடம் புரண்டுள்ளதுடன் பயணிகள் இடிபாடுகளுக்கிடையே சிக்கிக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் மற்றும் தீயணைப்பு குழுவினர் காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதனை அடுத்து தொடர்ந்தும் மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.